பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் சைதை ராஜா அன்புடன் பேசுகிறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொது உடை மூர்த்தி அவர்களுக்கு நன்றியினை சொல்லி இந்த எபிசோடை ஆரம்பிக்கிறோம். இந்த எபிசோடை உன்னிப்பாக பாருங்கள், எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுபோல் உங்களுடைய ஜாதகத்தை உங்கள் ப உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் மகளுக்கோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், வேலை கிடைக்கணும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ திருமணமாகும், எப்போ வீடு கட்டலாம், இப்படி ஏதோ நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் யார் ஜாதகத்தை பார்க்கணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதிவிடுங்க. பேர், date of birth, time of birth, place of birth போட்டு கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதாவது கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலளிக்கிறோம், இலவசமாக பதிலளிக்கிறோம். அதை வந்து அடுத்த எபிசோடில் உங்களை அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு விரிவாக எபிசோடு வெளியிடுவோம், நீங்கள் பார்க்கலாம். வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம். வணக்கங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இவங்களுடைய தந்தையார் வந்திருந்தாங்க, எங்கள் பெண்ணுக்கு எப்போ திருமணமாகும் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க வந்திருந்தாங்க. இந்த பெண்ணுடைய பிறந்த தேதி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது கிரகங்களுடைய நிலைகள் அப்படின்னும் பொழுது சிம்மத்தில் ராகு, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் சந்திரன், செவ்வாய் சுக்கிரன் விருச்சகத்தில், குரு பகவான் மகரத்தில், கேது கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். ஜென்ம லக்னம் கடக லக்னம், வளரும் லக்னம் ஏழ்வி லக்னம் கன்னியாக வந்தது. அதாவது அவங்களுக்கு தற்சமயம் இந்த ஜாதகிக்கு என்ன வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்கிறாங்க. அதில் ஒரு மூணு ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது கடக லக்னம் ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது ராசியில் ஏஎல்பி இயங்கிட்டுருக்கு. ஏஎல்பி லக்னாதிபதி பத்து வருஷம் லக்னத்தை இயக்கக்கூடியவர் புதன் அங்கே தான் லக்னத்திலே இருக்கார். இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். சூப்பர். அடுத்தது திருமணம் அப்படின்னும் பொழுது ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். குருவும் சனியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. ஏழில் சனி இருந்தாலும் சனி வீட்டில் குரு, குரு வீட்டில் சனி. பட் இருந்தாலும் ஏழுக்குரிய குரு அஞ்சாம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நவாம்ச புள்ளி நிகழ்காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நவாம்ச புள்ளியை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இப்போது ஏழ்பி நட்சத்திர புள்ளி சித்திரை சித்திரை ரெண்டாம் பாதம் போயிட்டுருக்கு. கடைசி நட்சத்திர புள்ளி சித்திரை ரெண்டுங்கிறது ஒன்பதாவது நட்சத்திர புள்ளி. அப்போது அந்த சித்திரை ஒன்று சிம்மத்தில் வரும், சித்திரை ரெண்டு கன்னியிலே வரும். அப்போ டி நைன் பார்த்தீங்கன்னா நிகழ்காலம் டி நைன் ஒன்று நாலு ஏழு பத்தில் ஒன்றுலேயே டி டி நைன் போயிட்டுருக்கு லக்னத்துலேயே. அப்போ எப்போவுமே அந்த ஒன்று நாலு ஏழு பத்தை டி நைன் போச்சுன்னு சொன்னால் அது வந்து திருமணத்துக்கான ஒரு கண்டிப்பாக உகந்த காலம்னு சொல்லணும். அப்போது இந்த க பெண்ணுக்கு இந்த ஏழ்பி நட்சத்திர புள்ளி சித்திரை என்பது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செல்கிறது. அப்போ பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இந்த பெண்ணிற்கு திருமணம் கண்டிப்பாக நடந்துடும் அப்படின்னு நம்ம பதில் சொன்னோம். அவங்களும் சந்தோஷமாக எழுந்து போனாங்க. அடுத்தது உங்களுக்கு இதுபோல் பதிவுகள் நீங்கள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.